நான் ஆளான thamarai done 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 done. ஆளான thamarai ரொம்ப நாளாக தூங்கலை. அம்மி மிதிச்சும் உனக்கு எதுவும் இல்லை, அந்த கவலை உனக்கு புரியவில்லை. பக்கம் வந்தா வாங்க, கிட்ட வந்து முத்தம் ஒன்று தாங்க. ஆளான thamarai done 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 அழகாக தூங்கலை. மாமி மடிசார பார்த்து கமாயிரும் தாகாயிரும் புரிஞ்சுக்கிட்டேன், நான் புரிஞ்சுக்கிட்டேன். உன்னை தள்ளி வச்சா எல்லாருமே பாவோன்னா, தவிட்டு புட்டு விட்டுக்கிட்டு வாங்கோன்னா, ஏகாத ஏகாத விடுங்கோண்ணா, கட்டி போட்டிங்கோண்ணா. எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல, எம்மா எம்மா உள்ள நானு தான் சொல்ல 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 போங்கண்ணா. ஆளான thamarai done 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 அழகாக தூங்கலை டன் டன் டன். இக்கோ எனக்கு புரியவில்லை, அந்த கவலைக்கு புரியவில்லை. நாட்டான தொட்டாய் வாங்க கிட்ட வந்து முத்தம் ஒன்று. நேத்து ருசியான சீதா ஆளு நாலு ஆறு ஆறு குளிக்கல்லியா அலி குளிக்கல்லியா பிள்ளை வரம் இல்லை நான் இல்லை ரமே பாவோன்னா, தீகட்ட தீயத்தை விட்டு புட்டு வாங்கோன்னா, அதாகமோ ஆகாத விடுங்கோன்னா, கட்டி பிடிங்கோன்னா. எம்மா எம்மா அஞ்சு என்ன கொஞ்ச நீ அஞ்சாமில்ல கெஞ்ச அங்கே நாளான thamarai ரெண்டு ரெண்டு நாளாக தூங்கல ரெண்டு எதுக்கு தெரியவில்லை, அந்த கவலை புரியவில்லை. நான் வந்த விடும் வாங்க, கிட்ட வந்து தாங்க. Bye, see you.